பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்ற தருணமாக தான் இருந்துச்சு இன்னைக்கான எபிசோடில். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. நம்ம எப்பயுமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்க தருணமாக தான் இருக்குது. கதிரேசன் தனத்துக்கு எப்போ லவ் டெவலப்மெண்ட் ஆகும், அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கோம். அந்த தருணமும் சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னைக்கான எபிசோடு அந்த மாதிரி தான் தரமாக போச்சுன்னு சொல்லலாம். கதிரேசன் தனத்துக்கிட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பால் வேணும், அதில் மஞ்சப்பொடி போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா டக்ளஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குரட்டைக்கு தீர்வு மஞ்சள் பொடி போட்ட பால் குடித்தாலே போதும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்காகவே தனத்துக்கிட்ட மஞ்சள் பொடி போட்ட பால் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கவும், எதுக்கு என்னாச்சு, சளி பிடிச்சிருச்சா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கதிரேசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை மஞ்சள் பொடி போட்ட பால் குடிக்கணும் போல தோணுச்சு, அதான் கேட்டேன் தனம் அப்படின்னு சொல்லவுமே தனம் சரி அப்படின்னு சொல்லிட்டு தனம் என்ன பண்ணுறாங்கன்னா சமையல் அறைக்கு போகிறாங்க. அங்கே போய் பாலும் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் ராதிகா வராங்க. இப்போ தான் அத்தை பால் நிலாவுக்கு கொடுத்துட்டு தூங்க வச்சிட்டாங்க, அப்புறம் யாருக்கு இப்போ பால் கொண்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் கதிருக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் கிளம்பி போயிடறாங்க. அந்த சமயத்தில் தான் ராதிகாவுக்கு ரொம்பவே கடுப்பாயிருது. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி போகிறாங்க. சீன் முடிஞ்சதுமே காலையில் என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடறாங்க. காலையில் கதிரேசன் ஹோட்டல் போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனமும் ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்காங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுத்துட்ருக்காங்க. அந்த தருணத்தில் தான் கதிரேசன் தனத்தை சைட் அடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்த டக்ளஸ் என்ன சொல்கிறார், என்ன மாப்பிள்ள யாருக்கு இந்த மாதிரி கொடுப்புன்னு அமையவே அமையாது, ஏன்னா கல்யாணம் பண்ண பொண்டாட்டியை பக்கத்துலேயே வச்சு பார்க்குறது அது ஒரு தனி சுகந்தான் மாப்பிள்ள, அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாரு. அதுக்கு கதிரேசன் வெக்கப்பட்டு, நீ ஏமாமா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறாரு. சும்மா சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ போய் நீ தனத்துக்கிட்ட I love you தனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாரு. ஆமாம்மா அந்த வார்த்தை மட்டும் தனத்துக்கிட்ட என்னால் சொல்லவே முடியலை, கொஞ்சம் பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அது கதிரேசன். இதை கேட்டதுமே டக்ளஸ், கட்டின பொண்டாட்டிட்ட I love you சொல்கிறதுக்கு என்ன மாப்பிள்ள உனக்கு பயம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கெல்லாமா தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாரு. இதை சொல்கிறதும் இல்லாமல் கத்தி சொல்கிறத கேட்டதுமே கதிரேசன் என்ன சொல்கிறார், கொஞ்சம் சத்தமாக சொல்லாமா, பேசாமல் அமைதியாக இருமாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் என்ன நடக்குதுன்னா, கதிரேசன் மட்டும் பார்க்கலங்க, தனமும் சேர்ந்து கதிரேசனை சைட் அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பராக போச்சு. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் கிட்ட தனம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் நான் எதையுமே மறைச்சி வைக்க மாட்டேன், எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விருப்பத்தை மறைமுகமாக சொன்ன மாதிரி தான் நேற்றைய எபிசோடில் இருந்தாங்க. இப்போ இவங்களுக்குள்ள ரொமான்ஸ் நேற்றும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் நேற்றைய எபிசோடும் போச்சு. யாரெல்லாம் கதிரேசன் மற்றும் தனை இவங்களோட லவ் கண்டிப்பாக டெவலப் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் செய்யுங்க.
இன்னைக்கான எபிசோடில் சொர்ணவதி வாசியம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த தருணத்தில் வாசியம்மா கேட்குறாங்க, இதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது, இதனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்க போகுது, எதுக்காக இந்த உதவி நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு தான் சொர்ணவதி என்ன சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் ருக்மணிக்கும் ஒரு சவால் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிறாங்க வாசியம்மாட்ட. கடைசியாக சொர்ணவதி வாசியம்மாட்ட என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த வீடு அனாமத்தையாக போயிடும் அப்படின்றதுக்காக தான் உங்களை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். விருப்பம் இருந்தால் அந்த வீடை உங்களுக்குன்னு அபகரிச்சுக்கோங்க, இல்லையா விட்டுருங்க, நான் பார்க்குற விதத்தில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த தருணத்தில் தான் சொர்ணவதியோட மகனான அரவிந்த் என்ன சொல்கிறான்னா, அம்மா ருக்மணி அத்தையோட இருக்கிற பிரச்சனையை இதோட முடிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்கிறான். ருக்மணி அத்தை ரொம்பவே பாவம்மா, அதனால இதோட விட்டுருங்கம்மா, ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்கிறாங்க. அதுக்கு சொர்ணவதி என்னமோ நல்லவங்க மாதிரி என்னமோ ருக்மணி தான் கஷ்டப்படுத்துன மாதிரி சொர்ணவதி அரவிந்த் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு, உங்கள் அத்தைன்னு சொன்னீங்க, அவங்க தான் எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் கொடுத்துருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ என்கிட்ட பேசுகிறது மாதிரியே கரெக்டாக அங்கே போய் ருக்மணி அத்தைன்னு சொல்கிறியே, அவங்ககிட்ட போய் சொல்லிப்பாரு, இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிப்பாரு, கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு உடனே கிளம்பியும் போயிடறாங்க. அரவிந்த் இவங்கக்கிட்ட பேசுகிறது ஒன்று தான், பேசாமல் இருக்கிறது ஒன்று தான், இவங்க என்றைக்குமே மாற மாட்டாங்க அப்படின்ற விதத்தில் தான் அமைதியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சொர்ணவதி என்னமோ நல்லவங்க மாதிரி தான் தன் பையன்கிட்ட எல்லாமே ருக்மணி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி பேசவும் செய்கிறாங்க. இந்த சொர்ணவதி தன்னை நல்லவன்னு தன் பையன்கிட்ட காமிச்சது மாதிரி இங்கே ருக்மணி அம்மா அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. ஏன்னா பக்கா கேடி தான் சொர்ணவதி அப்படின்ற விதத்தில் தான் இன்னைக்கான எபிசோடில் ருக்மணி அம்மா ப எல்லாமே சொர்ணவதியை பற்றி சொல்லிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அப்படி என்ன சொன்னாங்கன்னா, தன்னோட பிள்ளைங்கிட்ட தான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கனவு கண்ட வீடு இன்னைக்கு நனவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் ருக்மணி அம்மாட்ட என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சொர்ணவதி கண்டிப்பாக வருவாளாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ருக்மணி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்தால் என்ன வரலன்னா என்ன, நம்ம விட்ட சவாலில் நம்ம ஜெயிச்சிடும், ஒரு கோல அவ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறவனே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னோட கணவனை அவர் கையில் பிடியில் இருந்தனால என்னோட சொத்தெல்லாம் அவ அபகரிச்சுக்கிட்டா அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க ருக்மணி அம்மா. நான் என்னோட சொத்தை எழுதி கொடுத்ததுமே என்னோட கணவனை விட்டுருவான்னு பார்த்தா கடைசி என்னோட கணவனையும் கொன்னுட்டா. என் கணவனை கொன்னதும் இல்லாமல் நான் நடுத்தெருவுக்கு வந்துட்டேன். என் கையில் ரெண்டு பிள்ளைங்களும் வயிற்றுல ரெண்டு பிள்ளைங்களும் இருந்துக்கிட்டு நான் நடுத்தெருவில் நின்றேன். இதெல்லாம் மறக்கவே முடியாது மரகதம் அப்படின்னு சொல்கிறாங்க ருக்மணி அம்மா. ஆனால் எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. அது மட்டும் இல்லாமல் வாசுகி அம்மா இனி வர எபிசோடில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, வாசுகி அம்மா சொர்ணவதி சொன்னதை கேட்டதுமே ஒரு பிளான் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு கதிரேசன் என்ன பண்ணுறாருன்னா, கிரகப்பிரவேசத்துக்கு ஐயருக்கு வாங்கி கொடுக்குற பொருளெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட வாசுகி அம்மா கேட்ட வாசுகி அம்மா அமைதியாகவே இருக்காங்க. அந்த தருணத்தில் கூட இருக்கிற ராதிகா, பாருங்க தா, யாரோட வீட்டுக்கு யாரோட கிரகப்பிரவேசத்துக்கு உங்கள் மகன் பொருள் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த தருணத்தில் தான் வாசியம்மா சொல்கிறாங்க, எல்லாமே ஏன் நம்மளுக்கு தான் அப்படின்ற விதத்தில் தான் அமையப்போகுது, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற விதத்தில் இனி வர எபிசோடில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ருக்மணி அம்மா வீட்டோட கிரகப்பிரவேசம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ ஒரு வாரம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை பால் காய்ச்சுன்னு சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை தான் கண்டிப்பாக கிரகப்பிரவேசத்துக்கான எபிசோடு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வர பிரச்சனைகளும் நிறையா இருக்கலாம். அதை எப்படி சமாளித்து தனம் மற்றும் கதிர் வரப்போகிறாங்க அப்படின்னு தான் இனி வர எபிசோடில் ட்விஸ்ட்டாகவே கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.